கெட்ட குணம் நல்ல குணம் நீங்கள் மற்றவரிடம் எதை எடுத்துக் கொள்கிறீர்களோ அதுவே உங்களின் குணமாகும் ஒரு ஊரில் இரண்டு சகோதரர்கள் இருந்தனர் ஒருவன் போதை பழக்கம் உள்ளவன் எப்போதும் குடும்பத்தில் இருப்பவர்களை புடைத்து மிரட்டி பணம் வாங்கி குடித்துக் கொண்டே இருப்பான் பிறருக்கு தொல்லை கொடுத்து இன்பம் பெறும் சாடிஸ்ட் அவன் மற்றவன் நல்லவனாக சமூகத்தில் மதிக்கப்படுபவனாக நல்ல குடும்பத் தலைவனாக இருந்தான் அருமையாக குடும்பத்தை பராமரித்து வந்தான் ஊரில் உள்ளவர்களுக்கு வியப்பு ஒரே தகப்பனுக்கு பிறந்த ஒரே சூழ்நிலையில் வளர்ந்த இரு குழந்தைகளில் ஒன்று ஊர்போற்றும் நல்லவனாகவும் மற்றொன்று ஊர்தூற்றும் கொடியவனாகவும் இருக்க காரணம் என்ன என ஊரில் இருப்பவர்களுக்கு வியப்பு ஒரு பெரியவர் குடிகார மகனையும் நல்ல குடும்பத் தலைவனையும் இப்படி கேட்டார் உன் நடத்தைக்கு யாரப்பா காரணம் இருவரும் ஒரே பதில்தான் சொன்னார்கள் என்னுடைய நடத்தைக்குக் காரணம் என்னுடைய அப்பாதான் உன் அப்பா என்ன செய்தார் என்று குடிகாரனை கேட்டபோது சொன்னான் அவர் எனக்கு விபரம் தெரிந்த நாளிலிருந்து பகலிலும் இரவுகளிலும் குடித்துக் கொண்டே இருப்பார் குடும்பத்தினரை தொந்தரவு செய்து கொண்டே இருப்பார் அடிகளுக்கு பஞ்சமில்லை அவரின் மகனாகிய நான் வேறு எப்படி இருப்பேன் அதனாலே நானும் குடிகாரனாகிவிட்டேன் மோசமான தகப்பனின் மகனான நான் மோசமாகிவிட்டேன் என் நடத்தைக்கு என் தந்தையே முழு காரணம் என்றான் உன் அப்பா என்ன செய்தார் என்று இன்னொரு மகனை கேட்டபோது சொன்னான் அவர் எனக்கு விபரம் தெரிந்த நாளிலிருந்து பகலிலும் இரவுகளிலும் குடித்துக்கொண்டே இருப்பார் குடும்பத்தினரை தொந்தரவு செய்து கொண்டே இருப்பார் அடிகளுக்கு பஞ்சமில்லை அதனாலே நான் குடிக்கக்கூடாது கூடாது மோசமான தகப்பனின் மகனான நான் மோசக்காரனாக இராமல் என்னுடைய பிள்ளைகளுக்கு நல்லவனாக இருக்க எண்ணினேன் என் நடத்தைக்கு என் தந்தையே முழுக்காரணம் என்றான் இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவெனில் எந்த ஒருவரின் நடத்தையிலும் நேர்மறை நிகழ்வுகளும் உண்டு எதிர்மறை நிகழ்வுகளும் உண்டு நாம் எதை கொள்கிறோமோ அதுவே நம் குணமாக மாறிவிடுகிறது